அம்பலவாணக் கவிராயர் இயற்றிய அறப்பளீச்சுர சதகம். வாழ்மனை தனக்கு அழகு குலமங்கை குலமங்கை வாழ்வினுக்கு அழகு சிறுவர் வளர் சிறுவருக்கு அழகு கல்வி கல்விக்கு அழகு மாநிலம் துதிசெய் குணமாம். சூழ்குணம் அதற்கு அழகு பேரறிவு பேரறிவு தோன்றிடில் அதற்கு அழகுதான் தூய தவம் மேன்மை உபகாரம் விரதம் பொறுமை சொல் அரிய பெரியோர்களைத் தாழ்தல் பணிவிடை புரிதல் சீலம் நேசம் கருணை சாற்றும் இவை அழகு என்பர் காண். சௌரி மலரோன் அமரர் முனிவர் முச்சுடர் எலாம் சரணம் எமை ரட்சி எனவே. ஆழ்கடல் உதித்து வருவிடம் உண்ட கண்டனே. அண்ணல் எமது அருமை மதவேல் அனுதினமும் மனதில் நினை தரு சதுர கிரிவளர் அறப்பளீச்சுர தேவனே. கோவில் இல்லாத ஊர் நாசி இல்லா முகம் கொழுநன் இல்லாத மடவார் குணமது இல்லா வித்தை மணமது இல்லாத மலர் குஞ்சரம் இல்லாத சேனை காவல் இல்லாத பயிர் பாலர் இல்லாத மனை கதிர்மதி இலாத வானம் கவிஞர் இல்லாத சபை சுதிலயம் இலாத பண் காவலர் இலாத தேசம் ஈவது இல்லாத தனம் நியமம் இல்லாத செபம் இசை லவணம் இல்லாத ஊன் இச்சை இல்லாத பெண் போக நலம் இவை தம்மின் ஏது பலன் உண்டு கண்டாய்? ஆவி அணையார்க்கு இடம் தந்தவா கற்பதரு ஆகும் எமது அருமை மதவேல் அனுதினமும் மனதில் நினை தரு சதுர கிரிவளர் அறப்பளீச்சுர தேவனே. பூதத் தழை இல்லாத லோபியர் இடத்திலே பொருளை அருளிச் செய்தனை. புண்ணியம் செய்கின்ற சர்சனர் இடத்திலே பொல்லாத மிடி வைத்தனை. நீதி அகல் மூடருக்கு அருந்ததி எனத்தக்க நெறி மாதரைத் தந்தனை. நிதானமுள உத்தமர்க்கு இங்கிதம் இலாத கொடு நீலியைச் சேர்வித்தனை. சாதியில் உயர்ந்த பேர் ஈனர் பின்னே சென்று தாழ்ந்து பரவச் செய்தனை.
தமிழ் அருமை அறியாத புல்லர் மேல் கவிவாணர் தாம் பாடவே செய்தனை ஆதரவு இலாமல் இப்படி செய்தது என் சொல்லாய். அமலை எமது அருமை மதவேல் அனுதினமும் மனதில் நினை தரு சதுரகிரிவளர் அறப்பளிச்சுர தேவனே.
This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote E-Shopping. இந்த வெப்சைட் லிங்க் பயோவில் கொடுக்குறேன், போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.